வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at 50.
அந்த ஒயிலாட்டம் ஆடுற
கவனிக்கணும், பொங்கல் விழாவானது நடந்துட்டு இருக்குது. நம்முடைய இந்த மேடையில் இருக்கக்கூடிய கடவுளுடைய பொங்கலை மரியாதைக்குரிய நமது தேசிய செயல் தலைவர் ஐயா Nitin Nabin அவர்கள் ஹலோ அரிசி போட்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும், மாநிலத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், அண்ணாமலை அண்ணா முன்னாடி வாங்க, அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணாமலையன் அவர்களும், தேசிய மகளிர் அணி தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களும், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தி அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஜெய் ஜெய் மாதரம் மாதரம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல். அண்ணா அண்ணா அப்படி நம்மள பின்னாடி போய் அக்கா வாங்க, இப்படி வாங்க அண்ணா, எல்லாம் அப்படி கொஞ்சம் கீழே இறங்கிக்கோண்ணா. அண்ணா இந்த மேடையில மொத்தம் 5 பொங்கல்கள் வச்சிருக்கிறோம். இந்த கவர் பண்றவங்க 5 பொங்கலை சேர்ந்து கவர் பண்ணுங்க. அண்ணா வாங்க அண்ணா, பத்திரிகையாளர் மட்டும் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்கண்ணா. அக்கா எல்லாம் பொங்கல் ஆள் போங்க, போங்க இப்படி போங்க அண்ணா. அண்ணா அந்த பொங்கல் போங்க, 2 பேரும் போங்க. முன்னாடி இருக்கிறவங்க நகர்ந்துக்கோங்க. 5 பொங்கலுக்கு பின்னாடி தான் நிக்கணும் மேடையில் இருக்கிறவங்க. ஆனா இந்த பத்திரிகையாளர் கொஞ்சம் இறங்கிக்கோங்க மேல, ப்ளீஸ் ப்ளீஸ். அண்ணா பத்திரிகையாளர் கீழே இறங்குங்க அண்ணா, ப்ளீஸ் இறங்கிக்கோங்க. அத்துணை தலைவர்களும் வரிசையில் நின்று 5 விதமான பொங்கலுக்கு அரிசி போட்டு பொங்கல் செய்வார்கள். Brother brother please please.